மற்றும் ஒரு அண்மை செய்தி. அகில இந்திய மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் பொதுச் செயலாளராக எம் ஏ பேபி தேர்வு செய்யப்பட்டிருக்கிறார். அது குறித்தான அந்த அண்மை செய்தியை பார்த்து வருகிறோம். சிபிஎம் பொதுச் செயலாளராக எம் ஏ பேபி தேர்வு செய்யப்பட்டிருக்கிறார். மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் இருபத்தி நான்காவது அகில இந்திய மாநாட்டில் எம் ஏ பேபி தேர்வு செய்யப்பட்டிருக்கிறார். இது பற்றிய மேலும் விவரங்களை எமது செய்தியாளர் மணி மதிவாணன் விவரிக்க கேட்கலாம். மதிவாணன், கூடுதல் விவரம்.
வணக்கம் தனலட்சுமி. அகில இந்திய மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் பொதுச் செயலாளராக எம் ஏ பேபி என்பவர் தேர்வு செய்யப்பட்டிருக்கிறார். பொதுச் செயலாளர் குறித்த அறிவிப்பை கேரளா முதல்வர் சற்று நிமிடங்களுக்கு முன்னால் அறிவித்திருக்கிறார். மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் இருபத்தி நான்காவது அகில இந்திய மாநாடு மதுரையில் கடந்த இரண்டாம் தேதி முதல் நடந்து வருகிறது. கடந்த மூன்றாம் தேதியை பார்த்தோமானால் கூட்டாட்சி கோட்பாடை இந்தியாவின் வலிமை என்ற தலைப்பில் நடந்த மாநில உரிமைக்கான பாதுகாப்பு கருத்தரங்கில் நமது முதல்வர் மு க ஸ்டாலின், கேரளா முதல்வர் பினராயி விஜயன், கர்நாடக உயர்கல்வித்துறை அமைச்சர் சுதாகர் உள்ளிட்டோரெல்லாம் கலந்து பேசினர். மாநாட்டின் கடைசி நாளான இன்று கட்சியின் மத்திய குழு உறுப்பினர்கள், பொலிட் பீரோ உறுப்பினர்கள் மற்றும் புதிய பொதுச் செயலாளர் உள்ளிட்ட நிர்வாகிகளுடைய தேர்வு என்பது நடைபெற்று வந்தது. இதில்தான் கேரளா முன்னாள் கல்வி அமைச்சராக இருந்து வந்த எம் ஏ பேபி கட்சியின் அடுத்த தேசிய பொதுச் செயலாளராக அறிவிப்பை கேரளா முதல்வர் அறிவித்திருக்கிறார். மூன்று ஆண்டுகளுக்கு ஒரு முறை நடைபெறும் சிபிஎம் கட்சி மாநாடு நிறைவடையுள்ள நிலையில் கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் பிரகாஷ் காரத் இந்த பதவிக்கு பேபியின் பெயரை பரிந்துரைத்ததாக கூறப்படுகிறது. மாநாட்டின் நிறைவாக மாலை மூன்று மணிக்கு பாண்டிக்கோயில் ரிங் ரோட்டில் இருந்து கம்யூனிஸ்ட் கட்சியினர் பங்கேற்கும் பேரணி என்பதும் நடைபெற இருக்கிறது. ரிங் ரோட்டில் மஸ்தான்பட்டி அருகே பேரணி முதுவில் பொதுக்கூட்டம் என்பது நடைபெறுகிறது. இந்த பொதுக்கூட்டத்தில் ஏதேனும் அறிவிப்புகள் இருக்கேன்மானா என்று எதிர்பார்த்துக் கொண்டிருக்கிறது தொண்டர்கள். தனலட்சுமி.
விரிவான விவரங்களுக்கு நன்றி மதிவாணன்.